ட்ரம்பை கொண்டாந்த உடனே ட்ரம்ப் சொன்னாரு, எல்லாரும் எதிராக ஓட் போட்டாங்க. இப்போ ட்ரம்பை கேட்டாங்க, ஐநா சபையில் உங்களுக்கு எதிராக இவ்வளோ பெரிய கூட்டம் அகைன்ஸ்டா இருக்கு, என்ன பண்ண போறீங்க அப்படின்னாங்க. ட்ரம்ப் சொன்னாரு, நம்ம வேணா புது ஐநாவை உருவாக்கிடலான்னாரு. ட்ரம்ப் இப்படி சொன்ன உடனே இவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அதான் ட்ரம்ப். அதாவது நீங்க அறிவுபூர்வமான பதில் அவர்கிட்ட என்ன செய்ய முடியாது, எதிர்பார்க்கவே முடியாது. அவர் சொன்னார், புது ஐநா உருவாக்கிடுவோம்னார். அப்புறம் அமெரிக்காவுக்குன்னு ஒரு வீட்டோ பவர் இருக்கு ஐநால. அமெரிக்கா நினைச்சா ஒரு ஆள், மொத்தம் 5 நாடுகளுக்கு அப்படி ஒரு பவர் உண்டு, அதில் அமெரிக்கா ஒன்று. இவர் ட்ரம்ப் சொன்னார், என்னோட வீட்டோ பவரை நான் பயன்படுத்த போறேன்னாரு. வீட்டோ பவரை சாதாரணமாக பயன்படுத்த மாட்டாங்க, ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவல், அப்பதான் அதை யூஸ் பண்ணுவாங்க. ட்ரம்ப் சொன்னார், எருசலேமை தலைநகராக மாத்துறதுக்கு நான் வீட்டோ பவரை பயன்படுத்த போறேன்னு சொல்லி பயன்படுத்தி 2018 இஸ்ரவேலுக்கு தலைநகராக எருசலேம் மாறிவிட்டது. அல்லேலூயா. 2000 வருஷம் கழிச்சு நடக்குது கர்த்தர் சொன்ன தீர்க்க தரிசனம்.